பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் மீகா ஏழு பதினைந்து. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். Today Bible verse Micah seven fifteen. I will show them marvelous things. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னது போல ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அநேக ஜனங்கள் ஆவியானவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு அற்புதங்கள் நடக்காதா, இந்த நெருக்கம் மாறாதா, இந்த கவலை மாறாதா, இந்த கடன் பிரச்சனை மாறாதா, இந்த வியாதி மாறாதான்னு சொல்லிட்டு கூட இதில் எல்லாம் கூட ஒரு அதிசயங்கள் நடக்காதா என்று சொல்லி கூட கண்ணீரோடு கூட காணப்படுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா ஆவியானவரே, அவர்கள் கண்ணீர்களுக்கு, வேதனைகளுக்கு, துன்பங்களுக்கு அப்பா இன்றைக்கு நீர் அப்பா அதிசயங்களை செய்ய போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, மோ வேதத்துல கூட அப்பா மோசேயை கொண்டு நீங்க அந்த எகிப்துல அடிமைப்பட்டு இருந்த அந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு புதிய வழியை திறந்தது போல இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் ஆவியானவர் அந்த இஸ்ரவேலை போல மற்றவர்களிடத்துல அடிமை அடிமைப்பட்டு கொண்டு இருக்கலாம். கவலையோடு, நிந்தையோடு, வேதனையோடு, அவமானத்தோடு கூட இருக்கலாம். ஆவியானவர் இன்றைக்கு கூட நீர் அவர்களுக்கு புதிய வழிகளை திறப்பீராக. அன்று இஸ்ரவேல் ஜனது ஜனத்திற்கு செய்த என் தேவன் இன்றும் எங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கின்றீர் என் தகப்பனே. நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஞானத்துல நிரப்புங்க என் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் புதிய வழியை திறப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்படியே கூட ஆவியானவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அப்பா வனாந்திரத்துல நீர் அதிசயமாய் நடத்தினது போல அப்பா அவர்களுக்கு அந்த வனாந்திரத்துல காடையும் வானத்தின் மன்னாவையும் கொடுத்தது போல, மேகத்தினால் அக்னி ஸ்தம்பத்தினால் அவர்களை பாதுகாத்தது போல அப்பா இன்றைக்கு கூட அப்பா நீர் எங்கள் ஜனங்களை ஒவ்வொருவரையும், மகனை மகளை ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ஆ ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதத்தோட நடத்த போகின்றார். விசுவாசிக்கிறீங்களா? அன்பு வாலிப பிள்ளைகளே, சகோதரியே, சகோதரனே, விசுவாசத்தோட ஜெபிங்க. என்னோட கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் புதிய வழியை திறக்க போகின்றார். அந்த வனாந்திரமான வாழ்க்கை இன்றைக்கு மாற போகின்றது. அந்த வனாந்திரமான வாழ்க்கையில ஆண்டவர் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களை செய்ய போகின்றார். ஆம் கர்த்தாவே, இப்பொழுது இறங்கும், ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆவியானவர் அந்த வனாந்திரத்தை மாற்றுவீராக. அந்த வனாந்திரத்துல அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே.
அப்படியே கூட என் தகப்பனே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆவியானவரை இவ்வளோ அற்புதங்களையும் கண்டும் கூட ஆவியானவரை அப்போ அவர்கள் அந்த வனாந்திரம் வழியா, அந்த செங்கடல் வழியா அவர்கள் வழியே காண முடியாத அந்த இடத்துல வழியை ஆயத்தப்படுத்தின என் தேவன் நீரல்லோ கர்த்தாவே. வழிகளை உண்டு பண்ணுகின்ற தேவன், வழிகளே இல்லாத இடத்துல வழிகளை உண்டு பண்ணுகின்ற என் தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்கோ இறங்கும் என் தகப்பனே. தடைகளாய் இருக்கின்ற எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க. மலையாய் இருக்கின்ற எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க. சகோதரியை சகோதரனை ஜெபிங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளும் இன்று நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல எல்லா தடைகளை தடைகளையும் நீக்கி கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவர் எப்பொழுது இறங்குங்க. நாங்கள் உயரக்கூடாதபடிக்கு, எங்கள் வாழ்க்கையில எதுவும் நல்லது நடந்துடக்கூடாதபடிக்கு தடைகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, இறங்கும் ராஜா. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அந்த செங்கடலை அப்பா இரண்டாக பிளந்து வழியை திறந்தது போல இன்றைக்கு எல்லா தடைகளையும் நீக்கி அந்த அந்த தடைகளை நீக்கி அதன் வழியாய் ஒரு வழியை ஆயத்தப்படுத்த போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்னும் கூட மனுஷர்கள் மூலமாய் அப்பா இடைஞ்சல்களை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேல உன் கரத்தை பலமாய் வைப்பீராக. நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் அதில் ஒரு குற்றங்களை கண்டுபிடிக்கும்படியான அநேக மனுஷங்களை மனுஷர்களை எங்களுக்கு விரோதமாய் எழுப்பி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அப்பா அவர்களுக்குள்ள தீய எண்ணங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. நாங்கள் எந்த காரியங்களையும் எந்த வேலைகளையும் செய்யாதபடிக்கு எங்களை தடை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இனி எங்கள் வாழ்க்கையில அந்த சத்ரு எழும்பாதபடிக்கு அந்த சத்ருவை இன்றைக்கு இழைத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. மகனே மகளே, ஜெபிங்க ஜெபிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. உங்களுக்கு இடைஞ்சலாய் வருகின்ற அந்த சத்ருவை இன்றைக்கு ஆண்டவர் ஆண்டவர் எரித்து போட போகின்ற இயேசுவின் நாமத்துல துதிங்க துதிங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க, வல்லமையால் நிரப்புங்க என் தகப்பனை. விசுவாசத்தை தாங்க, உண்மையான விசுவாசத்தை ஒவ்வொருவர் மேல ஊற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் அப்ப ஒவ்வொரு அதிசயங்களும் பெற்றுக்கொள்ள போகின்றோமே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு அதிசயத்தை கொடுத்தீரே, அற்புதத்தை செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.